ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ரொட்டீன் பிளாக் தான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். முக்கியமான விஷயம், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோஸ் தான் இது. அன்னைக்கு நான் எப்போவுமே எழுந்துக்கிற டைமுக்கு நான் எழுந்திக்கல. இப்போலாம் பசங்க ஸ்கூல் லீவால் வந்து எப்போவுமே கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது. இப்போலாம் சுக்கிர ஓரை மதிய டைமில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிலை தீபம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கு மேலே தான் செய்ய ஆரம்பித்த வேலைகளே வந்து காலையில் அவருக்கு வந்து சிம்பிளாக ஒரு ரெசிபி செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். தயிர் சாதமும் கருணக்கிழங்கு மட்டும் தான் செஞ்சுருந்தேன். அன்றைக்கி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் அவங்களுக்கு. பசங்களும் வந்து சரியாக வீட்டில் இல்லை இல்லைங்களா, அவங்க அவங்க மாமா வீட்டுக்கு போயிடுறாங்க. அதனால் கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சு முடிச்சுட்டு நம்ம 1 மணிக்கு போட்டுக்கலாம் விளக்கு வெற்றிலை தீபம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டு நான் ஸ்டிச்சிங் வேலையில் உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 12 ஓ கிளாக்குன்னு நினைக்கிறேன், அப்போ தான் எழுந்திரிச்சு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு பூஜை பண்ணுற ஐட்டம் மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணால் வேலைக்கு ஆகாது, டைம் இருக்காது நமக்கு. எப்போவுமே நான் வந்து இந்த மாதிரி டைமிங்கில் தேவையானதை மட்டும் சுத்தம் பண்ணி வச்சுப்பேன். அது க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். அரளிப்பூ. சரி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, முருகருக்கு சாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே என் கையால் கட்டி முருகருக்கு இன்றைக்கி மாலை மாதிரி போட்டு விட்டேன். குட்டி முருகருக்கும் மாலை மாதிரி கையிலேயே கட்டி விட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூமில் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய பூவெலாம் எடுத்துகிட்டு புது சாத்தி புது பூ போட்டு விட்டுட்டு எண்ணெய் திரி எல்லாம் ரெடி பண்ணி எல்லாமே ரெடியாக வச்சுட்ட பிறகு 1 மணி ஆன பிறகு தான் தீபம் ஏற்ற ஆரம்பித்தேன். கொஞ்சம் பொறுமையாகவே செஞ்சேன். ஆனால் அன்றைக்கெலாம் வந்து பாருங்கள், நான் வெளியே கோலம் போட்டு வச்சுருந்தேன், மாக்கோலம் போட்டு வச்சுருந்தேன் இல்லைங்களா, கஷ்டப்பட்டு போட்டுட்ருந்தேன். ஆனால் என்னால் காலையில் டைமில் போட்டால் தான் எனக்கு சீக்கிரம் வேலை ஆகும்னு சொல்லியிருக்கேன்ல ஏற்கனவே, என் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அன்றைக்கி வந்து போட்ட உடனே வந்து கஸ்டமர் கரெக்டாக செப்பலை கொண்டு வந்து கோலத்து மேலே நிறுத்திட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அவங்கள எதுவும் சொல்லவும் முடியல என்னால். அதுக்கப்புறம் சரி லைட்டாக மேலே தொடச்சி விட்டா மாதிரி அந்த இடத்த லைட்டாக கரெக்ட் பண்ணி மட்டும் விட்டுட்டேன் கோலத்தை. எனக்கு அதனால தான் எப்போவுமே மதிய டைமில் இப்போ அதாவது காலையிலேயே செஞ்சால் தான் வேலைங்க செஞ்ச மாதிரி இருக்கும். உங்கள் யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி காலையில் செஞ்சால் பிடிக்கும், இல்லை பொறுமையாகவே மதியம் அந்த மாதிரி சாயந்தரம் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு தோணுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெற்றிலை தீபம் போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேன்.
வெற்றிலையெல்லாம் கூட நான் அன்றைக்கி தான் போய் வாங்கிட்டு வந்தேன். பொறுமையாகவே தான் செய்யலாம், சரி ஒரு மணிக்கு தானே செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாகவே செஞ்சுட்டு தான் இருந்தேன். வாங்கிட்டு வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் சந்தன குங்குமம் வெற்றிலைக்கு வச்சுட்டு நெய் ஊற்றி அந்த ஓம் விளக்கில் தீபம் ஏற்றி விட்டுட்டேன். என்னோடய வீடியோஸ்லாம் யாருக்கும் பிடிக்கலையா என்ன, இல்லை நான் ஏதாவது செய்கிறது ஏதாவது சரியாக செய்யலையா அப்படின்னு எனக்கு தெரியல. வீடியோஸ் வந்து வியூஸே போக மாட்டேங்குது. எனக்கு வந்து நான் இருக்கிற சின்ன வீட்டில் நான் எப்படி செய்ய முடியுமோ அதை தான் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். நிறைய பேரை மாதிரி பெரிய வீடு பெரிய டெக்கரேஷனாக செய்யணும்னு எனக்கு அந்த அளவுக்கு ஆசை தான். ஆனால் இருந்தாலுமே நமக்கு எது கிடச்சிருக்கோ அதை வச்சு தானே நம்ம செய்ய முடியும். அதனால் அது வரைக்கும் தான் வச்சு நான் செஞ்சுருக்கேன். ஏன்னா நிறைய வீடியோஸில் வந்து நிறைய டெக்கரேஷனாக வச்சு நிறைய செலவு பண்ணி எல்லாமே வீடியோஸ் போடுறாங்க. அதனால் ஒரு வேளை பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. நான் சின்ன வீட்டில் இருக்கேன், சின்ன வீட்டில் எப்படி செய்ய முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் செய்கிறேன். அதுலேயும் வேறு நான் டைலரிங் மிஷினில் உட்கார்றதால என்னால் எவ்வளோ முடியுமோ அதை தான் நான் செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், எனக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதுக்கு ஃபாலோ பண்ணி கொடுங்க. நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணால் தானே நானுமே கொஞ்சம் வளர முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். கொஞ்சம் எனக்கு டைம் இல்லை, இல்லைன்னா நானுமே வந்து கொஞ்சம் அதிகமாக நிறைய என்னென்ன செய்ய முடியும்னு யோசித்து போடலான்றதுக்காகவே எனக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. இல்லைன்னா நானும் கொஞ்சம் எதாவது செய்ய முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து வீடியோஸ் எடுக்க பொருளுங்களுமே கரெக்டாக இல்லை. இப்போதைக்கு இருக்கிறத வரைக்கும் மட்டும்தான் வச்சு நான் செய்கிறேன். அதனால தான் எனக்கு கொஞ்சம் பொறுமையாகவே போயிட்டு இருக்குது. நானும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். அதனால் கமெண்ட் பண்ணுங்கப்பா ப்ளீஸ். அதுக்கப்புறம் அன்றைக்கி பூஜை வேலையெல்லாம் எல்லாத்துக்குமே வந்து தீபம் கற்பூர ஆரத்தி எல்லாமே காட்டி முடிச்சுட்டு அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜையுமே அன்றைக்கி ஃபுல்லாக சாம்பிராணி தூபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தீபாராதனை காட்டி முடிச்சிட்டேன். இன்றைக்கி அப்படி தான் போச்சு, லேட்டாகவே போச்சு செவ்வாய்க்கிழமை. எனக்கு எப்போவுமே காலையில் செஞ்சால் தான் வேலை ஆன மாதிரியே இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு டே கொஞ்சம் ஸ்லோவாகவே போன மாதிரி ஆகிப்போச்சு. நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், யார் யாருக்கு எந்தெந்த டைமில் உங்களுக்கு வேலை செஞ்சால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.
அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் வெயிலில் செஞ்சதால் தர்பூசணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்பூசணி எடுத்து கட் பண்ணி கொஞ்சம் நானும் பசங்களும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். சரியான வெயில் அடிக்குது இல்லைங்களா, அதனால் சமாளிக்க முடியல இந்த டைமில் எந்த வேலை செஞ்சாலுமே. கொஞ்ச நேரம் ஏசி போட்டு உட்காந்துடுற மாதிரி உட்காந்துறதா இருக்குது. சரி, அதனால் தர்பூசணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் வேலையில் போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் லைவுக்கு வர டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டேன். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.